பிரதர், சிஸ்டர், நீ அடங்கி இருன்னு கர்த்தர் சொல்றாரு. இந்த துன்பத்தை எல்லாம் நீ சகிச்சுக்கோ, இந்த வேதனையெல்லாம் தாங்கிக்கோ, இந்த பாடுகளை எல்லாம் சகிச்சுக்கோ. கர்த்தர் ஏன் சொல்றாரு அப்படின்னு சொன்னா, இல்லப்பா இல்ல, உனக்கு ஆசீர்வாதம் வரும்போது அது கையாள தெரியாது, சந்தோஷம் வரும்போது கையாள தெரியாது. நீ கையாள தெரியாம நிறைய நீ இழந்துட்ட. ஆனா இந்த பலத்த கைக்குள்ள நீ அடங்கி இருக்கும்போது எவ்வளோ பெரிய ஆசீர்வாதங்கள் வந்தாலும் அதை ரொம்ப சுலபமாய், பிரச்சனை வந்தாலும் கையாளுவீங்க, ஆசீர்வாதம் வந்தாலும் கையாளுவீங்க. நீங்கள் சந்திக்க போகிற அனைத்து வெற்றியையும் தோல்வியையும் நீங்கள் சுலபமாய் சந்திப்பதற்கு, நீங்க ரொம்ப சந்தோஷத்தோட சந்திப்பதற்கு, அது உங்களை சேதப்படுத்தாதபடிக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை மோல்டு பண்ணுகிற, உருவாக்குகிற அந்த பலத்த கைக்குள்ள நீங்க அடங்கி மட்டும் இரு, நான் உன்னை நிச்சயமாய் ஒரு நாள் உயர்த்துவேன்.